நடிகர் திலகம் தொடங்கி சூப்பர் ஸ்டார் வரைக்கும் வேற ஒருத்தங்களை யோசிக்க முடியாத பட்டங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மக்கள் திலகம். சினிமாவிலையும் அரசியல்லையும் ஒரு மிகப்பெரிய தனி ஆதிக்கம் செலுத்தினவர் தான் இந்த எம்ஜி ராமச்சந்திரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான சதி லீலாவதி அப்படின்ற படத்தின் மூலமா தான் தன்னோட சினிமா கெரியரை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஆறு படங்கள் நடிச்சாச்சு. இவரோட படங்கள் அப்படின்னாலே திரையரங்கத்துல ரசிகர்கள் வெறித்தனமா கூடிருவாங்க. எல்லாருமே கண்டிப்பா தியேட்டருக்கு போய் தான் இவரோட படத்தை பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு மக்களோட மனசை கவர்ந்த எம்ஜிஆரை மக்கள் திலகம், புரட்சி கலைஞர் அப்படின்னு ரசிகர்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இவர் இதுவரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு மூணு வாட்டி முதலமைச்சராகவும் இருந்திருக்காரு. அதனாலேயே மக்கள் திலகம் அப்படின்ற பட்டத்தை கண்டிப்பா இனிமே யாருக்குமே கொடுக்க முடியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகர் திலகம். இருநூத்தி ஐம்பது படங்கள்ல ஹீரோவா நடிச்சு நம்ம தமிழ் சினிமாவையே கிட்டத்தட்ட ஆண்டுட்டு இருந்தவர் தான் சிவாஜி கணேசன். நடிப்பு திலகம் அப்படின்ற பட்டத்துக்கு இவர் தான் சொந்தக்காரர். இவரை தவிர வேற யாருக்குமே அந்த பட்டத்தை யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இன்னும் இந்த உலகம் எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. எத்தனை வருஷம் இருந்தாலும் புது புது நடிகர்கள் வரதான் போறாங்க. அவங்க எவ்வளவு வேணாலும் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போட்டோம், ஆனா நடிகர் திலகம் அப்படின்ற பட்டம் கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு நல்ல குரல் வளம், தெளிவான உணர்ச்சி பூர்வமான தமிழ் உச்சரிப்பு, சிறந்த நடிப்பு திறமை, இது எல்லாமே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு மட்டுமே உண்டு. இவரோட படங்களை நடிக்கும் போது கண், இமை, உதடு இது எல்லாமே வித்தியாசமான நடிப்பை வெளிக்காட்டும். அப்படியே பாக்குறதுக்கே பிரமிச்சு போயிடுவோம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூப்பர் ஸ்டார். ஸ்டைல் அப்படின்னாலே நம்ம தலைவர் ரஜினிகாந்த் தான். ஒரு ஆள் நடந்து வர்றதுக்கே ஒட்டுமொத்த தமிழ்நாடு கை தட்டுது அப்படின்னா அது கண்டிப்பா நம்ம தலைவர் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அபூர்வ ராகங்கள் அப்படின்ற படத்தின் மூலமா தன்னோட சினிமா கெரியரை ஆரம்பிக்கிறாரு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா கண்டிப்பா நம்ம ரஜினிகாந்த் தான். அந்த பட்டத்துக்கு இப்ப நிறைய பேர் போட்டி போடலாம், ஆனா யாராலையுமே சூப்பர் ஸ்டார் ஆகவே முடியாது. அதனாலதான் அனிருத் கூட பாடியிருக்காரு, உங்க அப்பனோட விசிலையே கேட்டவன் ரஜினிகாந்த் அப்படின்னு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காதல் மன்னன். நிஜ வாழ்க்கையில மட்டும் இல்ல, சினிமாவிலையும் செம ரொமான்டிக் ஹீரோவா வலம் வந்தவர் தான் நடிகர் ஜெமினி கணேசன். இவரோட படங்களை பார்த்து தான் இளைஞர்கள் எப்படி லவ் பண்ணணும் அப்படின்னே கத்துக்கிட்டாங்க. அதுவும் அக்கு வேற ஆணி வேறா இவரோட படத்தை பார்த்து கத்துப்பாங்க. இதனாலேயே இவருக்கு காதல் மன்னன் அப்படின்ற பட்டமும் கொடுத்தாங்க. காதல் மன்னன் அப்படின்னு இனிமே யாரையுமே கூப்பிட மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் அஜித் அந்த பட்டத்தை லைட்டா தட்டி தூக்குனார்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகவேல். முருக பக்தனான ரத்த கண்ணீர் எம் ஆர் ராதாவை கண்டிப்பா யாராலையுமே மறக்க முடியாது. இவரோட தனித்துவமான குரல் வளம், கேலி கிண்டல் கலந்த நகைச்சுவையான பேச்சை கேட்கறதுக்கு ஏராளமான ரசிகர் கூட்டம் இந்த தியேட்டருக்கு வரும். பிப்டிஸ் காலகட்டத்துல இவரோட நடிப்புல வெளியான எல்லா படமுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அதனாலேயே இவருக்கு நடிகவேல் அப்படின்ற பட்டத்தையும் கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உலகநாயகன். உலகநாயகன் கமலஹாசன் இந்த பட்டம் வேண்டாம் அப்படின்னு அவர் புறக்கணிச்சிருந்தாலும் இந்த பட்டத்தை இன்னொரு ஆளுக்கு கண்டிப்பா கொடுக்க முடியாது. தன்னோட நாலாவது வயசுல களத்தூர் கண்ணம்மா அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு குழந்தை நட்சத்திரமா நம்ம தமிழ் சினிமாவில அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா ஒரு ஹீரோவா ஒட்டுமொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சாரு.
எப்பவுமே சினிமாவை இன்னொரு கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடிய ஒரே ஒரு ஹீரோ அப்படின்னா அது கமல் மட்டும்தான். இவரோட ஒவ்வொரு படங்கள்லயும் ஏதாவது ஒரு வெரைட்டி இருந்துகிட்டே இருக்கும். படம் ஹிட் ஆகுது, ஃபிளாப் ஆகுது, அது செகண்டரி. ஆனா படத்துல மனுஷன் தன்னோட நூறு சதவீதத்தையும் கொடுத்திருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான நடிகர்னு சொல்லலாம். இவர் அந்த பட்டத்தை தூக்கி போட்டாலும் மக்கள் அந்த பட்டத்தை இன்னொரு ஆளுக்கு கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.